குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி நம்ம குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய பெயர்ச்சி தான் சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத ஆளே இல்லைங்க. தயவு செய்து இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பல்லவங்க கரெக்டா துல்லியமான ஒரு ராஜயோகத்தை நீங்க பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட படத்துக்கு குரு பகவான் தற்போதைய ராஜயோகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா பாருங்க, ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா ஓடி போய் சு தசா புத்தியை பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்காதான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி. ஏன் இதை நம்ம கரெக்ட் கடைசி மட்டும் வீடியோ பார்க்க சொல்றோம்னா, இதுல ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இந்த சுக்கிரபகவான் சுயசாரம் வாங்கி போறாரு. அதாவது ஜூன் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்கு, அதை விட இன்னொரு பலன் இருக்கு. சனியும் சுக்கிரன் இணைஞ்சிருந்துச்சு, ராகுவோட சேர்ந்து இருந்தார், இப்ப விலகி தனியா வந்திருக்காரு மேஷத்துக்கு. அப்போ ஜூன் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது, அதுக்கான பதிவு தான் இது. இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் மாறலாம். வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தொடர்ந்து மந்திலி பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப ஆசைப்பட்ட சுக்கிரன் உங்க வாழ்க்கையில எப்படி அள்ளி யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷருடைய பனிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே சரி, மீனராசிக்காரங்க மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. இந்த ராசியில பிறந்துட்டாவே நல்ல ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி, மீன ராசி தான். நிறைய பேர் பாருங்க, பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும் மீனத்துல பிறந்து. ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல ஒரு மைண்ட் பவர் நல்லா இருக்கும். அறிவாற்றல், ஞானமான குணம் எல்லாமே பாருங்க, திறமையான குணம் எல்லாமே நம்ம மீன ராசிக்கிட்ட சொல்லலாம். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கொண்ட ஒரே ராசி மீன ராசி. தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த மீன ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
அப்படிப்பட்ட மீனராசி என்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? பொதுவாக பாருங்க, எல்லாருமே சுக்கிரனாலே ஆசைப்பட்ட கிரகத்தை சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதன் கிடையாது இல்ல. லைஃப்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும். லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசை இருக்கும். அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ சுக்கிரதசை வந்தால் பாருங்க, டக்குன்னு ஜாதகம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் போய் பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு மீனராசி அப்படின்னா சுக்கிரதசை கண்டிப்பாக வரும். நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா? ஏன்னா இவர் வந்தவொடனே டக்குன்னு யோகத்தை கொடுப்பாரு. உங்களுக்கு சொல்லுவாங்க, இன்னும் தெரியல போனோம் சுக்கிரதசை வந்துச்சு போகிறதுனா எல்லாமே யோகமாக வருது. பெருமுட்ட பணத்துக்கு குருங்க, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதனாலதான் எல்லா பேரும் என்ன சொல்லுவோம், இப்போ திசா புத்தியை பார்த்து எடுங்க. ஒரு சில பேர் சுக்கிர புத்தி வரலாம், இல்லை சுக்கிர தசை வரலாம். அப்போ ஜாதகம் நல்லா இருந்தால் அப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்காரு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தாங்க. பொதுவாக ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். அடுத்து பார்த்தோன்னா அந்த கலை சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சுக்கிரன் தான். ஏன்னா உங்க ராசியில தான் சுக்கிரன் உச்சமாகிறாரு. இப்போ ஒரு கலையை ரொம்ப ரசிப்பீங்க நீங்க. ஒரு இடத்துக்கு போனால் நீட்டாக பர்சனாலிட்டியாக போகணும், என்ன உங்க மனசுக்குள்ள இருக்கும். இது வாங்கணும் அது வாங்கணும் நிறைய மனசுக்குள்ள ஆசை இருக்கும். உங்களுடைய மைண்ட் தாட், வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், படிப்புகள் இப்படி படிக்கணும், வேலை எப்படி பார்க்கணும், தொழில் எப்படி பார்க்கணும், இந்த ஆசை எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒன்றும் இல்லை, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்காரு, கடை வச்சிருக்காங்கன்னா அவங்க பாருங்க ஜாதக சுக்கிர பகவான் நல்லா இருப்பார். ரெடிமேட் கடை வச்சிருக்காங்கன்னா நல்லா இருக்கும். பேக்கரி வச்சிருக்காங்கன்னா சுக்கிர பகவான் தான் அதிபதி. அப்போ அவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. இப்போ ஜாதகத்துல எப்படி பலமா இருக்கணும் மட்டும் பார்த்தீங்கன்னா, இப்படி இருந்துட்டு அப்போ நான் சொல்லக்கூடிய பலன் மாறவே மாறாது. நிறைய நல்ல பலன் மட்டும் அள்ளி கொடுத்து போயிட்டே இருப்பார். அவ்வளோ ஒரு முக்கியமான கிரகம் எதுனா சுக்கிரன் பகவான் தான். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா சுக்கிர பகவான் அள்ளி பயங்கரமான ராஜயோகத்தை கொடுத்துருவார், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அதனாலதான் நம்ம எல்லா பேரும் என்ன சொல்றோம்னா, ஒரு பொது பலனை பாருங்க, இப்போ சுக்கிர பகவான் பத்தி பேசுறோமா, ஜாதகத்துல எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலன் சொல்லி நம்ம எல்லா பேரும் சொல்ல காரணம் இதுதான். ஏன்னா இப்போ உங்களுக்கு என்ன ஒருனா ஜென்ம சனி போயிருக்கு. என்ன சொல்லுவாங்க, ஜென்ம சனி, விரைய சனி முடிஞ்சிருச்சு, ரெண்டரை வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் அஞ்சு வருஷம் இருக்கு. பொதுவாகவே இந்த குருவுக்கும் சனிக்கும் பகைக்கிறன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சில பேருக்கு சனி பகவான் நல்லா இருந்தா இந்த ஜென்ம சனி ஒண்ணுமே பண்ணாதுங்க. அறவே சனி பகவான் சரியில்லை, கெட்டு போயிருந்தா கண்டிப்பா பாதிப்பை கொடுப்பாரு. ஜாதகத்துல சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அங்கே பலன்கள் மாறுபடும். நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் இனிமேல் வரும். சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டால் பயங்கரமான யோகம் வரும் பாருங்க.
சுக்கிர பகவான் நல்லா இருந்தால், ஏன்னா இவங்களுக்கு முன்னாடி பாருங்க வேலை ஊற்றிய தடையாக இருந்துச்சு, வருமான பொருளை ரொம்ப தடைப்பட்டீங்க. இந்த ஏழரை சனி யாருக்கெல்லாம் சனி பகவான் சரியில்லையோ ரொம்ப தடையை கொடுத்துட்டாருங்க. அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, ஸோ நிறைய செலவுகள், பொருளாதார வருமானம் ரொம்ப சுருக்கி விட்டார். படிப்பு கல்வியில் எதிர்பார்த்த இடத்துல சீட்டு கிடைக்கல, ஒரு தடையை பார்த்துட்டீங்க. அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறீங்க, ரிசல்ட் கிடைக்கல. இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா மூணாம் இடத்துல குரு இருந்து நாலாம் இடத்துல உங்களுடைய சுகத்தை கெடுத்துக்கிட்டே இருந்தாருங்க. ஒரு வருஷமா ஒரு நல்ல நிம்மதி இல்லைங்க. ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க, நிறைய பேருக்கு வேலை மாற வேலை போயிருக்கும், வேலை ஒருத்தர் தடை வந்திருக்கும், வெளிநாடு வெளியூர்ல தடையை பார்த்துருப்பீங்க, நிறைய ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. என் திருமண வாழ்க்கை கிட்ட பேசிக்கிட்ட போறாங்க, திருமண தடை வந்துச்சு இல்லைங்களா? கேளுங்களே, மீனராசி ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீனராசி. இனிமே பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு மாற்றம் வருது பாருங்க. ஃபர்ஸ்ட் கடன் அடைப்பீங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் பலன் உங்களுக்கு. எவ்வளோ கடன் இருந்துச்சு, அந்த கடனை கொஞ்சமாச்சும் அடைச்சி நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அது ரெண்டாவது பலன். எனக்கு கால் வலிக்குது, வயிறு வலி இருக்குது, சரியாகும். இப்போ வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், கண்டிப்பாக போவீங்க. அதுக்கான நேரம் தான் உங்களுக்கு இருக்குது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். வெளிநாட்டு வேலை பார்க்க வேலை உத்தியோகம் மாறுறதுனா மாறிக்கங்க, நல்ல டைம் பக்காவாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஏன்னா சுக்கிர பகவான் தான் ரெண்டாம் இடத்துல வெளிநாடு வருமானத்தை குடும்பத்தில் கொடுப்பேன்னு சொல்லி உட்காந்துருக்காரு. இப்போ வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுறீங்களா? மாறுங்க. எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், எனக்கு பின்னாடி வேலை பார்த்தேன் ப்ரொமோஷன் வாங்கிட்டேன், இப்போ எனக்கு இல்லைன்னா கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை நல்ல வேலையாக ஒரு வேலையை மாற்றம் நீங்கள் மாறிதான் ஆகணும். ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் குருவோட சேர்றாரு. அப்போ வேலை உத்தியோகத்தில் இடம் மாற்றம் வரலாம். நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூரில் ஒரு மாற்றம் உண்டு. வேலை இங்கே வேலை பார்க்க நல்லா ஒரு மாற்றம் உண்டு, பார்த்துக்கோங்க. பொருளாதார வருமானம் சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல தான் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார், பார்த்துக்கோங்க. சுக்கிர புத்தி வந்தாவோ சுக்கிர தசை வந்தாவோ கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஜாதகம் நல்லா இருந்தால் திடீர் லாட்ரி யோகம் நிறைய கிடைக்கும். ஏன்னா எட்டு கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னா அவர் எட்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்ப வெளிநாட்டு உள்ளவங்க யாராவது லாட்ரி யோகம் எடுக்கிறீங்களோ ஜாதகத்தை பார்த்து தசாபதி வருவார், கண்டிப்பாக லாட்ரி யோகம் எடுங்க, கண்டிப்பாக அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாமல் ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸாக இருந்தாலும் உங்கள் பக்கம் முடிவு வருங்க அரசாங்கம் மூலமாக, பார்த்துக்கோங்க. ஒரு இடத்த விற்றா எனக்கு இவ்வளோ பணம் கிடைக்கும், இந்த இடத்த விற்றா நான் கடன் அடைப்பேன், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இடம் எனக்கு ரொம்ப நாள் கேஸ் போயிட்டே இருக்கிறது கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும் சார். இந்த கடன் அடப்படுமா? கண்டிப்பாக. எந்த பேங்காக போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சேங்ஷன் ஆகும். திருமண வாழ்க்கையில் தடையே கிடையாது உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. இனிமே திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரலாம். உங்களுக்கு பர்ஃபெக்டாக அமையும், பார்த்துக்கோங்க. அரசாங்க வேலை, அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்க, லக்னத்தில் சூரியன் இருக்கா அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, மற்றவங்க எழுத வேணாம். ஆனால் ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் போய் மிதுன ராசியில போய் சூரிய போய் தொட போறாரு. அப்போ கரெக்டாக ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் லக்னத்தில் சூரியன் உள்ளவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுனீங்கன்னா அரசாங்க வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். யாருக்காச்சும் குடும்பத்துக்கு கண்டிப்பாக வரும், பார்த்துங்க.
அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஏன்னா குருவுடைய பார்வை தொழிலில் பட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ ஜாதகத்துல தொழில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இனிமேல் எப்போனா ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் இன்க்ரீஸ் ஆகும் பார்த்துக்கோங்க. நான் புதுசாக பண்ண போனால் தொழில் கொடுக்குறேன், ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இப்போ தொழில் ஆரம்பிச்சு நல்லாயிருக்கும், லாபம் இருக்கும், நல்லாயிருக்கும், வெளிநாடு யோகம் நல்லாயிருக்கும். மீனம் நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் வெற்றிகள் தேடி வரும் பார்த்து. இப்போ நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திர பலன். இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமேல் பாருங்க, இந்த நட்சத்திர பிறந்தவங்க லைஃப்ல சூப்பராக இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிக்கிறது ஒரு மாற்றம் பார்க்குறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கலாம், சூப்பராக அமைது பார்த்து. ஆனால் ஒரு சுப செலவு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த புரட்டாதி நட்சத்திர பிறந்தவங்க ஒரு சுப செலவு இருக்குது, அதை நல்லதாக பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், தொழில் உத்தியோக மாற்றம், எல்லாத்தையும் ஒரு மாற்றத்தை நீங்கள் பண்ணணும். ஆல்ரெடி பண்ணிட்டீங்கன்னா பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு மா பண்ணக்கூடிய அமைப்பு வரலாம். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. லைஃப்பில் எவ்வளோ கஷ்டப்படணுமோ, எவ்வளோ அவமானப்படணுமோ எல்லாமே பட்டாங்க. நீங்கள் பண்ண பார்க்க பண்ண மாட்டாங்க. நல்ல ஒரு எதிர்காலம் தேடி வருது. வீடு வாங்குறதா, வண்டி வாங்குறதா, வாகனம் வாங்குறதா, வெளிநாடு போகிறதா, வெளியூர் போகிறதா, படிப்புகள் உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் பார்க்கலாம், தொழில் மாற்றம் பார்க்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். Commission agency, real estate business, share marketing எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. தைரியமாக எந்த காரியம் தைரியமாக இறங்குங்க, உங்கள் பக்கம் வெற்றிகள் தேடி வரும். இப்போ நான் வெளிநாடு போகிறேன், வெளியூருக்குன்னா கண்டிப்பாக போங்க, லாபம் வரும். ஒரு தடவை காசு பணத்தை கூட அந்த பணத்தை உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சுப செலவாக பண்ணக்கூடிய அமைப்பாக நிறைய வரும் பாருங்க. ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இனிமே தான் உங்களுக்கு டைம். அடுத்து ரேவதியில் பிறந்தவங்க எல்லாமே பாருங்க, நல்லா டேலண்டான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தாலும் சரி பயங்கரமாக அறிவாற்றல் பயங்கரமாக இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி எந்த காரியத்தாலும் தடையாக இருந்துச்சு உங்களுக்கு, இனிமேல் தடை வராது. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், கடன் பிரச்சனை வரும், தொழிலில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் வரும், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே நல்லா இருக்கும். எந்த காரியத்தாலும் தைரியமாக இறங்கி உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். உங்களால் இனிமேல் ஜெயிக்க முடியும் லைஃப்பில். அதை மட்டும் நம்பிக்கை விட்டுறாதீங்க. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில் வரப்போது, பார்த்துக்கோங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இனிமே உண்டு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மீன ராசியை பொறுத்தவரை எல்லாத்தையுமே ஜெயிக்கக்கூடிய நேரம் உள்ள பெயர்ச்சியாகவே அமைகிறது.